வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இப்படி இருக்க போது தான். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் சொல்லுவோம், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் ஒன்றை சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் என்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கடைசியாக டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு ரெண்டில் இருக்கார். ஸோ பத்தாம் தேதி ரெண்டில் இருந்து அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் வந்து கமிட்மெண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எட்டாம் தேதி சுக்கிரனுடைய சாரத்தில் போகும், தேவையில்லாத மன உளைச்சல் குழப்பத்தையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. பணம் கொடுத்தாலும் ஒரு குழப்பமும் கூட கூடவே வருதுங்கிற ஒரு டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. பேராசையை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து இரண்டாம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் வந்து உங்களுக்காக காத்திருக்கும். ஸோ எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பத்தலையே அப்படிங்கிற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மூன்று எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வம்பு தும்புகள் உங்களை தேடி வந்து வீட்டில் உட்காந்து பேசுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் டென்ஷன் படுத்துவான், தேவையில்லாத விஷயத்தை பேசுவீங்க, ரோட்டில் போகும்போது எவனாச்சும் ஒருத்தன் பேசுறதுக்கு நம்ம திட்டு வாங்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் அம்மா ஒரு பக்கம் கேவலமாக திருப்போம், அதோடு வந்து மனைவியும் சேர்ந்து கணவன் மனைவியினுடையும் வந்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து ஒரு தேவையில்லாத மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தருன்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து வந்து ஐந்தாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரத்தின் இறுதி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சனி ஞாயிறு பகுதியில் ஒரு சின்னதாக ஒரு டென்ஷன் வந்து போங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த காலகட்டத்தில் குழந்தைகளாக வந்து ஒரு சின்ன ஒரு டென்ஷன் வரும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். வேலை வேலை சார்ந்த ஆறாம் அதிபதிக்கு வந்து ரெண்டில் வந்து நல்ல உச்சமாக இருக்கும், வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல ஒரு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஸோ நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு உங்களை மதிப்பார்கள். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு இதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசும்போது வேலையில் இருக்கிறவங்க வந்து பேசும்போது கொஞ்சம் கராராக பேசுகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ எல்லாமே உண்டு. மற்றபடி மீன லக்னமாக இருந்து மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்களே பெண்ணுங்களாக இருந்தீங்கன்னா போகிற இடத்துல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்கள் நல்ல நன்மைகளும் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலைங்கிற ஒரு ஏற்றங்களை கொடுத்தாலும் ஆனால் அடுத்த அளவுக்கான பெரிய வருமானங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டிலிருந்து அது வந்து சு உங்களுக்கு வந்து குருடைய சாரத்தில் வந்து மறைமுக வருமானங்கள் நிறைய பேருக்கு வரும். ஸோ நிறைய மறைமுக வருமானங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக. இப்போ பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரெண்டில் வந்து நல்ல உச்சமாக இருந்து அது வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல வெற்றிகளையும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை குழந்தை குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வாரத்தின் இறு இறுதி பகுதியான வெள்ளி சனி மூலம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் பன்னிரெண்டு இருக்கும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளுங்க. குடும்பத்திற்காக கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வது, வெளிநாடு வெளியூர் சுற்றுறதுக்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது வந்து வேறு வழி இல்லை, பணத்துக்காகவும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றத்துக்காகவும் கண்டிப்பாக வந்து ஓடி தான் ஆகணும். ஸோ அது வேறு வழி கிடையாதுங்க. அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கும். ராகு வந்து புதனுடைய சார்ந்து புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு எமோஷனில் நிறைய தவறுகளோ தவறாக பேசுவதாக நடந்துடும். ஸோ வீடுகள், சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ மீன லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டிலிருந்து அது சுக்கிரனுடைய சாத்தம் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, பெரிய வளர்ச்சி கிடைக்கும். தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அவர் மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பன்னிரெண்டிலிருந்து குருவுடைய சாதத்தில் வந்து மறைமுகமான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்களை தவிர்க்க முடியாதுங்க, அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் எப்படி இருக்கும்? ஸோ புதன் வந்து நீச்சமாகி ராசியிலே இருக்கும்போது அது வந்து தாயார் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் இருந்து நம்மளை பாடாப்படுத்திடுவாங்க. ஸோ அதனால் சின்ன சின்ன மன உளைச்சலால் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த ஏழில் வந்து சந்திரன் இருந்து அது ஐந்தாம் அதிபதி சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வெற்றியிலும் நல்ல சந்தோஷம் குதூகலத்தையும் கொடுத்தோம். ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ப்ராப்ளங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை அந்த சந்திரன் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது கேது தசாபுத்தி அந்த சந்திரன் சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத வம்பு தும்புகள் நம்மளை தேடி வரும். ஸோ அது அப்புறம் ஐயோ குத்துதே கூடாதுன்னு நம்ம டென்ஷனாக வர மாதிரி கொஞ்சம் பார்த்து நடந்துங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொறுமையான ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயமான பிரார்த்தனை மனதார பண்ணுங்கள், அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் அதிபதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம ரொம்ப வந்து ஃபெட்டப் ஆகிறவர் நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ அஷ்டமாதிபதி தசை இருந்தால் அப்படி ஆகுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. அது வந்து நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து சில நேரங்கள் வந்து எல்லாமே நமக்கு கை தூக்கி விட்ட சில சம்பவங்களும் நடக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து ஒரு அஷ்டமாதிபதி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அதோடைய நட்சத்திராதிபதி ஒரு கிரகம் இருந்து அது வந்து ஏழு நின்றுச்சுன்னா அந்த எட்டாம் இடம் வந்து வேலையே செய்யாது. ஸோ அது வந்து நிறைய பேர் தெரியாது. சில பேர் வந்து அப்படியே பார்த்தா இல்லைங்க அஷ்டமாதிபதி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டுவாங்க.
அதே மாதிரி திதி சூன்யம். ஸோ திதி சூன்ய ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் வந்து தசாபுத்தி நடத்தும் போது கொஞ்சம் அப்படி இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அது எதை பாதிக்கும்னா அது வந்து குழந்தை பிறப்பை தான் பாதிக்க முடியும், மற்றபடி வேறு எதையும் பாதிக்காது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு ப்ரிகாஷன்ஸும் ஒவ்வொரு விஷயமும் தான் இருக்கிறத வழியாக எல்லாமே வந்து அப்படியே நெகட்டிவாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அஷ்டம சனின்னும் போது ஐயோ பயங்கர கஷ்டங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே சனி எட்டில் இருக்கிற சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது குருவுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்தில் அது வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த குரு வந்து மே ஒன்றாம் தேதியிலேருந்து பதினொன்றில் வரப்போகுதுங்க. இந்த எட்டு பதினொன்று வேலை செய்யும்போது வந்து ஒரு பெரிய விபரீத ராஜயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்த போதுங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய விபரீத ராஜயோகம் இந்த ராசியை கிடைக்குது. அந்த மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு எட்டில் இருக்க கிரகம் வந்து டோட்டலாக வந்து கெடுதல் பண்ணுமா, கெடுதல்லாம் பண்ணாது. சில பேர் பெரிய பெரிய யோகங்களை கொடுத்துரும். சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா எட்டில் ஒரு கிரகம், உதாரணம் சொல்லப்போனால் ஒரு ஒரு ஜாதகத்தில் பார்த்தேன், குரு திசை நடத்துதுங்க. ஸோ அவர் ஒரு மேஷ லக்னக்காரர். மேஷ லக்னக்காரருக்கு வந்து குரு வந்து எட்டில் உட்காந்து விருச்சிகத்தில், ஆனால் சனியோட நட்சத்திரத்துலேருந்து சனி வந்து பதினொன்றில் உட்காந்துங்க. அவர் அடிச்சிக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு இன்கம் இருக்குது, நல்ல செம்மையாக இருக்கார். அது விபரீத அவரோட டேலண்ட்டுக்கு மேலே வந்து ஒரு பெரிய பணத்தை அள்ளி கொடுத்தது. அதனால் வந்து விபரீத ராஜயோகம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ எட்டு பதினொன்று சம்மந்தப்படும் போது பெரிய ராஜயோகங்கள் இருக்குது. அதனால் வந்து மன உளைச்சலே படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரக ட்ராவலில் வந்து சில நேரங்கள் வந்து அந்த எட்டு வேலை செய்யாமையும் போகிறது உண்டு. ஸோ அதனால் வந்து எட்டில் இருக்குது எட்டில் இருக்குன்னு சொல்லி பிளைண்டாக பார்த்துட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் ராசிக்கு எட்டில் இருக்கிறத பற்றிலாம் வந்து நம்ம ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு இதுதான் டிப் ஆஃப் the week. ஏன்னா வந்து அதுக்கான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறேன், ஐயோ அஷ்டம சனி ரொம்ப டென்ஷன். இப்போ அஷ்டம சனிக்கு வந்து மே ஒன்றாம் தேதி பார்த்தா கடக ராசிக்காரர்களுக்கு வந்து பெரிய ஒரு லாபங்களை அள்ளி கொடுத்துரும். கடக ராசிக்காரர் கடக லக்னக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது சனி தசா புத்தி அந்த நடக்குது பாருங்கள், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய யோகங்களையும் பெரிய வருமானங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ பெரிய லாபங்கள் வரும். ஸோ அதனால் வந்து ஒரு திசையையோ புத்தியையோ பிளைண்டாக இந்த மாதிரி தான் இருக்குது இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து ஒவ்வொன்று அழுவுறதை விட்டுட்டு அது நிறைய விஷயங்கள் இருக்குது. கோச்சாரத்தை வந்து அள்ளி கொடுத்து எனக்கு தெரிஞ்சு வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் வெறும் ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு இருபது கோடி ரூபா சம்பாதிச்சாருங்க. ஸோ அந்த மாதிரி விபரீத ராஜவங்களை அள்ளி கொடுத்துரும். அதனால் வந்து எதையுமே பிளைண்டாக வந்து நினச்சிட்டு ஓன் அழணும்னு அவசியம் கிடையாது சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.